உடல் எடை குறைவதற்கு என்னங்க பண்ணலாம்? ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா நிறைய ரீசன் இருக்கு இல்லைங்களா? வெயிட் கெயின் ஆயிடுச்சுன்னா என்னங்க ரீசன், எதனால எனக்கு வெயிட் கெயின் ஆச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் அதற்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸாக இருக்கும். சிலர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குங்க, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு வெயிட் குறையவே இல்லை, அப்படியே நிற்குதுங்க. ஒரு 5 கிலோ 6 கிலோ நல்லா குறைஞ்சுது, அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா உங்கள் உடலில் பிளட் டெஸ்ட் ஃபஸ்ட்டு பாருங்கள். என்னென்ன பிளட் டெஸ்ட் எடுக்கணும் சரிங்க, இதுக்கான ஸ்பெஷல் டயட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம், இதில் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ட்ரிங்க் அப்படின்னு பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றாக சேர்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ட்ரிங்கை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது காலையில் எம்டி ஸ்டொமக்லேயோ ஈவினிங் டைம்லேயோ நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. உடல் எடை குறைவதற்கு என்னங்க பண்ணலாம்? ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா நிறைய ரீசன் இருக்கு இல்லைங்களா? வெயிட் கெயின் ஆயிடுச்சுன்னா என்னங்க ரீசன், எதனால எனக்கு வெயிட் கெயின் ஆச்சுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கான முழு டயட் என்ன, சித்த மருந்துகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். சித்தர்கள் அருளால் நிறைய மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் முக்கியமாக உடல் எடை குறைப்பு. ஸோ ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ்னால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 1 மந்த்துக்கு 2 to 3 kgs அவ்வளோதான். 2லிருந்து 3 கிலோ. அதிகமாக போனால், ரொம்ப அதிகமாக போனால் ஹெல்த்தியாக நம்ம ஒரு 4 kgs குறைக்கலாங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, டக்குன்னு எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகணும், 1 மந்த்துக்கு 10 kg வரைக்கும் குறையுமா, எனக்கு இந்த அளவுக்கு வெயிட் குறைச்சணும் டாக்டர், என்ன பண்ணலாம்? என்னன்னா நம்ம இந்த வெயிட்ல குறையணும் நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது, மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது சரியான ஒரு விஷயம். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப் அதற்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸாக இருக்கும். சிலர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குங்க, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு வெயிட் குறையவே இல்லை, அப்படியே நிற்குதுங்க. ஒரு 5 கிலோ 6 கிலோ நல்லா குறைஞ்சுது, அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா உங்கள் உடலில் பிளட் டெஸ்ட் ஃபஸ்ட்டு பாருங்கள். என்னென்ன பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க, ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்ட்டு. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டிய பிளட் டெஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா தைராய்டு ப்ரொஃபைலுங்க. ஸோ இந்த தைராய்டில் முக்கியமாக ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு சிம்டமே என்னென்னா கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுதா, அதனோடு சேர்த்து பெண்களுக்கு என்ன ஆகுதுன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்பட்டு பீரியட்ஸும் வராமல் இருக்கு. இல்லை இதில் பிசிஓடி சேர்ந்திருந்தா இன்னும் உங்களுக்கு என்ன ஆகும்னா பீரியட்ஸ் வராமல் கிடுகிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிரும்.
அதற்கு அடுத்ததாக மூணாவது விஷயம், நம்ம சொன்ன மாதிரி இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபெலோபியன் டியூப்ல ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கா, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கான்னு நீங்கள் கவனமாக செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி செக் பண்ணும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் எடை இழப்பு அப்படின்றது நார்மலாக நடக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி உங்களுக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலும் இல்லை லிவர் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும். சரிங்க, இதுக்கான ஸ்பெஷல் டயட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ஸ்வீட்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஸ்வீட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹை கலோரி டயட், அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள், கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்த உணவுகள். காலையில் நல்லா 5-6 இட்லி, சில சிலர் 8 இட்லி கூட சொல்லுவாங்க, இவ்வளோ இட்லி நான் சாப்பிடுவேன், மதியம் நல்லா ஃபுல்லாக ரைஸ் எடுத்துக்கிறேன், ஃபுல் மீல்ஸ் நல்லாவே சாப்பிட்ருவேன், நைட்டும் இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றீங்க. ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் என்னென்னா அந்த பிட்வீன் டைமில், ஸோ லஞ்ச், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச், இதுக்கு இடையில ஒரு உணவு உள்ளே போகும் பார்த்தீங்களா? கேண்டீனுக்கு போகிறேன், டீ பிரேக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு சின்ன உணவு உள்ளே தள்ளுறீங்க. காலையில் சாப்பிட்டதே உங்களுக்கு டைஜஷன் ஆகாமல் இருக்கும். ஏன்னா உட்காந்துட்டு தானே ஒர்க் பண்ணுறோம். அப்போ நமக்கு பசிக்குதா இல்லையா, தேவையா இல்லையான்னு தெரியாமல் நம்ம சாப்பிட்ருவோம். இதுவுமே என்ன ஆகுனா அப்படியே கேலரிஸாக அப்படியே நம்ம உடலில் சேர்ந்து சேர்ந்து வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். இது கூடவே ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வெயிட் லாஸ் ஆகவே செய்யாதுங்க. நிறைய விஷயங்கள் இதனால் நடக்க ஆரம்பிச்சிடும். ரெகுலராக நம்ம உணவில் நிறைய ஃபைபர், காலையில் ஓட்ஸ் சாப்பிட்லாம், சிறுதானியங்கள் சாப்பிட்லாம், அவல் சாப்பிட்லாம். அதுவும் சிவப்பு அவல், கெட்டியாக சிவப்பு அவல் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லதுங்க. ரிச் ஃபைபர், ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் ஆகும், லோ கலோரிஸ், சுகர் லெவலும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அவல் வகைகளில் சிறுதானியத்திலேயே அவல் எல்லாம் கிடைக்குது. ஸோ அதுவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஓட்ஸுக்கு பதிலாக அதுவும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ உடல் எடை குறைவதற்கு rich fibre source, low calorie source அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அவல் வகைகளை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பவுலில் நல்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரோட்டீன் டயட் நீங்கள் எடுக்க எடுக்க கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மதிய நேரத்துலையும் ஒரு கப்பில் ரெட் ரைஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை சிறுதானியங்களை சமைத்த உணவாக இருந்தால் இன்னும் சிறப்பானது. அதனோட கொஞ்சமாக நம்ம வந்து சாம்பாரோ இல்லை காய்கறிகள், கீரை, கூட்டு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு மோர் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், அது போதும். இடையில வேறு எதுவுமே சாப்பிடாதீங்க. ஒரு வேளை எனக்கு இடையில பசிக்குதுன்னா ஏதாவது ஹெர்பல் டீ மாதிரி குடிச்சிக்கோங்க. நீங்கள் க்ரீன் டீ குடிச்சிக்கலாம், இல்லை ஹெர்பல் டீ மாதிரி குடிச்சிக்கலாம்.
அதுலேயும் ஹெர்பல் டீ அப்படின்னு சொல்லும்போது இந்த கொய்யா இலை தேநீரோ, சங்கு புஷ்பம், செம்பருத்தி, சில நம்ம கருப்பட்டி காஃபி எல்லாம் குடிக்கிறோம் இல்லைங்களா? கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது அதை மாதிரியும் நம்ம இடையில எடுத்துக்கலாமே தவிர வேறு எந்த ஸ்நாக்ஸும் ஆயில் ஐட்டம்ஸும் உள்ளே சேர்க்காம முக்கியமாக உடற்பயிற்சிங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ட்ரிங்க் அப்படின்னு பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்றாக சேர்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ட்ரிங்கை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது காலையில் எம்டி ஸ்டொமக்லேயோ ஈவினிங் டைம்லேயோ நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த டீயில், இந்த ட்ரிங்க்ல என்னென்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா துளசி விதை. ஸோ துளசி விதை அப்படின்னு சொல்லும்போது உடலில் நிறைய மாற்றங்களை நமக்கு கொண்டு வருது. ஸோ அதிகமான உடல் எடை இழப்புக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ துளசி விதைகள் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ துளசி விதைகள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம், இதனோடு சேர்க்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா ஏலக்காய். ஸோ ஏலக்காய் அப்படின்னு சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில் இந்த பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். ஸோ துளசி விதைகள் 100 கிராம், ஏலக்காய் 50 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு ரொம்ப முக்கியமானது, ரிச் ஃபைபர் கண்டென்ட். சோம்பு 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். வெந்தயம் 50 கிராம், மஞ்சள் 20 கிராம், 20 கிராம் மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணிக்கோங்க. கொரகொரப்பான பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா இதை ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ பாயில் பண்ண அந்த 3 கிளாஸ் தண்ணீர் ஒரு கிளாஸாக உங்களுக்கு வரணுங்க. வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சை சாரோ தேனோ கலந்து குடிக்க குடிக்க உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் நிச்சயமாக கரைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு ஹெல்த்தி வெயிட் லாஸ் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும், பசித்தால் சாப்பிடணும், கொஞ்சமாக உடற்பயிற்சி ரொம்ப அவசியம், சரியான உறக்கம். நான் சொன்ன இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்கை குடிச்சு பாருங்களேன், ஹெல்த்தியாக பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறி நல்ல ஒரு வெயிட் லாஸ் நம்ம அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.